வாருங்கள், ஆண்டவரையே தொழுவோம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
சயன ஆராதனை. சர்வேஸ்வரா சுவாமி, மனுஷர் சயனத்தால் இளைப்பாற ராத்திரி காலம் கட்டளை அருளினீரே. உமக்கு ஸ்தோத்திரம் உண்டாக கடவது. இன்றென செய்த சகல உபகாரங்களுக்கும் உமது தோத்திரம் செய்து என்னால் செய்யப்பட்ட பாவங்களை எல்லாம் பொறுத்தருள வேண்டும் என்று தேவரீரை மன்றாடுகின்றேன். அவைகள் தேவரீருடைய அளவில்லாத மகிமைக்கும் நன்மை தரத்திற்கும் விரோதமாய் இருக்கிறதுனாலே முழுவதும் அவைகளை வெறுக்கிறேன். இந்த ராத்திரியிலே திடீர் மரணத்திலும் துர்க்கனவு முதலான பசாசின் சோதனைகளாலும் அடியேனுக்கு மோசம் வரவட்டாமல் காத்துக்கொள்ளும்.
ஆ என் கோவே, என் மரண வேளையிலே இஷ்டப்பட்டு உமது சிலுவையிலே ஆவலோடு தழுவி உயிர் விடவும் உமது ராசியத்திலே உம்மோடு நிரந்தரம் அடியேன் இளைப்பாறவும் கிருபை செய்தருளும். ஆமேன். நீ நித்திரை செய்ய படுக்கையில் உன் படுக்கையை கல்லறையாக எண்ணி நித்திரை சாயலாக மரணம் எத்தனை விரைவாய் வரலாம் என்றும் அப்போது உலக சுகு வெகுவான எண்ணங்களை எல்லாம் எவ்விதமாகும் என்றும் சிந்திப்பாய். சயன இளைப்பாற்றியால் கையில் சுவாமிக்கு பணிபுரிய அதிக சக்தி உண்டாக உன் சயனத்தை அவர் மேல் திருவுளத்திற்கு தூய மனதோடு ஒப்புக்கொடு. நித்திரையிலே நீ விடும் சுவாசமெல்லாம் நித்திரையற்ற பாரம் தூதரும் மற்ற பரலோக வாசிகளும் இடைவிடாது செய்யும் தோத்திரத்திற்காக ஒப்பாக வேண்டுமென்று விரும்பி உன் இரட்சணியருடைய திருக்கரத்தில் உறங்குவதாக எண்ணுவாய். சேசு மரியே சூசையே, என் கடைசி அவஸ்தையில் எனக்கு உதவி செய்தருளும். மட்டில்லாத தயை சுருவையாயிருக்கிற நித்திய சர்வேஸ்வரா, உமக்கு மிகவும் பிரியமுள்ள திருக்குமாரன் மனோவாக்கு கெட்டாத கொடிய வேதனைப்படவும் அவர் படும் வேதனையைக் கண்டு அவர் திருத்தாயார் சொல்லில் அடங்காத வியாகுலப்படவும் எங்கள் பாவம் காரணமாகையால் நாங்கள் பாவத்தின் அகோரத்தைக் கண்டு அஞ்சி நடுங்கி மனஸ்தாபப்படவும் இனி ஒரு நாளும் பாவத்தை செய்யாதிருக்கவும் செய்த பாவத்திற்கு தபசு செய்யவும் எங்கள் மேல் உமக்குள்ள மட்டில்லாத சிநேகத்தை எங்களால் ஆன மட்டும் இவ்வுலகில் உம்மை நேசிக்கவும் நித்தியத்தில் இடைவிடாமல் நேசித்து வரவும் உமது சிநேகம் சகல மனிதர் இருதயத்திலும் பற்றி எரியவும் அக்கினியானம் குறையவும் சத்திய வேதம் பரவவும் சத்திய ராசாக்கள் தங்களுக்குள்ளே சமாதானமாய் இருக்கவும் திருச்சபையை விட்டு பிரிந்தவர்கள் திரும்ப அதில் பிரவேசிக்கவும் அச்சிஷ்ட பாப்பு நினைத்த தர்ம காரியங்கள் ஜெயமாகவும் பஞ்சம் படை நோய்கள் நீங்கவும் உத்திரிக்கிற ஸ்தலத்தில் வேதனைப்படுகிற ஆத்துமாக்கள் அவதி குறையவும் நான் யாருக்காக வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று தேவரீர் திருவுளமாயிருக்கிறீரோ அவர்கள் எல்லாரும் உமது விசேஷ நன்மையை கைக்கொள்ளவும் உமது திருக்குமாரன் எங்களுக்காக சிந்தின விலை மதியா திரு ரத்தத்தையும் அவர் திருத்தாயார் அனுபவித்த சொல்லிலடங்காத வியாகுலத்தையும் சிலுவையின் பேரடைந்த அச்சிஷ்டவர்களுடைய வேண்டுதலையும் குறித்து அடியார்கள் கேட்கிற மன்றாட்டுக்கு இறங்கி கிருபை செய்திட வேண்டும் என்று தேவரீரை இறந்து மன்றாடிக் கொள்கிறோம். இடைவிடாமல் சுதிக்கப்பட தகுதியுள்ளதுமாய் மிகுந்த மதுரமுள்ள பூசிதமாயிருக்கிற பரம திவ்ய நற்கருணைக்கு அணிவரத காலம் முடியாத ஆராதனையும் சுதையும் சோத்திரமும் உண்டாக கடவது. ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்து எப்போதும் பரிசுத்த கன்னியாய் எமது ஆண்டவளுமாய் கொண்டாடப்பட்டவளுமாய் இருக்கிற அச்சிஷ்ட தேவ மாதாவினுடைய அமலோற்பத்துக்கும் ஸ்தோத்திரம் உண்டாக கடவது. சர்வேஸ்வருடைய அச்சிஷ்ட மாதாவே, இதோ உமது சரணமாக ஓடி வந்தோம். எங்கள் அவசரங்களில் நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு நீர் பாரமுகமாயிராதையும். ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சம் உடையவளுமாய் இருக்கிற நித்திய கன்னிகையே, சகல ஆபத்துகளிலுமிருந்தும் எங்களை தற்காத்துக் கொள்ளும். தேவ பிரசாதத்தின் தாயே, இரக்கத்தின் மாதாவே, அச்சிஷ்ட மாதாவே, எங்கள் மாற்றனுடைய சோதனையிலும் மரண வேளையிலும் உமது திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். எங்களை காக்கவும் ஆளவர கைகொண்டு நடத்தவும் வேண்டுமென்று உமது திருப்பாதத்தை முத்தி செய்து மன்றாடுகிறேன். ஆமென்.
ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும், ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும்,
ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும், ஆண்டவரை நான் போற்றிடுவேன்.
ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும், அவர் புகழை நாளும் பாடிடுவேன்.
ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும், அவர் புகழை நாளும் பாடிடுவேன்.
என் ஆன்மாவரில் பெருமை கொள்ளும்,
என் ஆன்மாவரில் பெருமை கொள்ளும்.
எளியவர் இதை கேட்டு மகிழ்வாராக.
எளியவர் இதை கேட்டு மகிழ்வாராக.
ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும், ஆண்டவரை நான் போற்றிடுவேன். ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும், ஆண்டவரை நான் போற்றிடுவேன்.
மத்தேயு 21:30. அவர் அடுத்த மகனிடமும் போய் அப்படியே சொன்னார். அவர் மறுமொழியாக, நான் போகிறேன் ஐயா என்றார். ஆனால் போகவில்லை. செய்வதையே சொல்வதும் சொல்வதையே செய்வதும் நல்ல பண்பாகும். சிலர் சொல்லுவது ஒன்றாக இருக்கும், அவர்கள் செய்வது இன்னொன்றாக இருக்கும். அதுபோல சிலர் செய்வது ஒன்றாக இருக்கும், சொல்வது இன்னொன்றாக இருக்கும். தொழுநோயிலிருந்து சுகம் பெற்ற நாமான் இறைவாக்கினர் எலிசாவுக்கு கொடுத்த அன்பளிப்பை அவர் வாங்க மறுத்துவிட்டார். ஆனால் எலிசாவின் பணியாள் கேகசி எலிசாவுக்கு தெரியாமல் அதை பெற்றுக்கொண்டான். எலிசா அதை பற்றி கேட்டபோது கேகசி மறுத்துவிட்டான். கேகசி செய்தது ஒன்று, ஆனால் சொன்னது இன்னொன்றாக இருந்தது. நடிப்பது, பொய் சொல்வது, இந்த இரண்டு குணமும் கடவுளின் சினத்தை தூண்டிவிடும். ஏனெனில் கடவுள் விரும்புவது நமது உள்ளத்து உண்மை. இயேசு சொன்னதையே செய்தார், செய்ததையே சொன்னார். அவரைப் போல நாமும் வாழ கற்றுக்கொள்வோம். ஜெபிப்போமாக. அன்பின் பரலோக பிதாவே, இந்த பிள்ளையை உமக்கு அர்ப்பணிக்கிறேன். இவர்கள் உள்ளத்தில் உண்மை உள்ளவர்களாக வாழ உமது தூய ஆவியை இவர்கள் மீது ஊற்றுவீராக. ஆண்டவரே, இவர்கள் குடும்பத்தை உமது நீதியின் வலக்கரத்தால் தாங்கி இவர்கள் ஆறுதலோடும் அமைதியோடும் வாழ அருள் செய்யும். இவர்கள் கேட்பது அனைத்தையும் கொடுத்து ஆசிர்வதியும். இவர்களை சூழ்ந்து நின்று பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.
மாண்புயர் இவ்வருளனு மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போ. பழைய நியம முறைகள் அனைத்து இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும்
மீட்பின் பெருமை மகிமையோடு
வலிமை வாழ்த்து யாவுமாக
இருவரிடமாய் வருகின்றவராம்
தூய ஆவியானவர்க்கும்
அளவில்லாத சம புகழ்ச்சி
என்றுமே உண்டாகுவதாமே. திரியக தேவன் வாழ்கவே.
வாழ்கவே.
வாணி நின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
ஜெபிப்புமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் புரிவீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி, அவர் மகன் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருள் திரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திருஞானம் போற்றி, அருள் திரு அன்னை மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி, அருள் திரு சூசை முனியும் போற்றி, அவர் தம் திரு வாய்மை போற்றி, அருள் திரு தூதர் அமரர் போற்றி, அவர் தம் திரு சேவை போற்றி, அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி.